உயிரோடு கலந்தவள் பார்வை பதிமூன்று. அதெல்லாம் எதுவும் வேணாம் ஆண்டி, எல்லாரும் எங்களை தான் எதிர்பார்த்துட்ருப்பாங்க என்று சுந்தர் மறுக்க, அதானே நீங்கள்லாம் எங்களை மாதிரி ஆளுங்க வீட்டில் சாப்பிடுவீங்களா என்றாள் அஞ்சலி. இப்படி சொன்னதுக்காகவாவது நாம் இருந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு தான் போகணும்னா என்று சொன்ன பிரீத்தி, ஆனால் அதுவும் இப்போ முடியாதே, அண்ணி தான் போய் இப்போ குலதெய்வ கோயிலில் பொங்கல் வச்சாகணும் என்று அதையும் பிரீத்தி தானே சொன்னாள். சரி, அப்போ மதியமாவது நீங்கள் இங்கே இருந்து சாப்பிட்லாம்ல? கண்டிப்பாக, அதுவும் நாங்கள் மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்துடுறோம், போதுமா என்ற பிரீத்தியிடம் பார்க்கலாம் என்றாள் அஞ்சலி. என்னது பார்க்குறீங்களா? நிஜமாவே வர்றோம் என்று பிரீத்தி, நீங்கண்ணா என்ன சொல்கிறீங்க என்று கேட்டாள். உங்கள் அண்ணாவாவது இன்னைக்கு முடியாதுன்னு தான் சொல்லுவார், இன்னொரு நாளைக்கு பார்க்கலான்னு தான் சொல்ல போகிறாரு, நீ ஏன் பிரீத்தி அதெல்லாம் கேட்குற என்றாள் அஞ்சலி. இன்னைக்கு மதியம் லஞ்சுன்னு ஒன்று சாப்பிட்டா அது உங்கள் வீட்டில் தான், இல்லைன்னா பட்னி தான், போதுமா என்றான் சுந்தர். வாவ், நிஜமாவா சொல்கிறீங்க என்று அஞ்சலி உண்மையான ஆச்சரியத்துடன் சுந்தரை பார்க்க, இப்போ ம் இப்போ நம்புறீங்களா என்று கேட்டாள் பிரீத்தி. அதற்கு பிறகு புதுமண தம்பதி அன்று மதியம் அஞ்சலியின் வீட்டிற்கு விருந்து சாப்பாட்டிற்கு வருவதாக முடிவாயிற்று. அஞ்சலியின் தந்தையை தவிர வீட்டு பெண்கள் இருவருமே தன்னிடம் ஒரு வார்த்தை கூட பேசாததில் மனதிற்கு சற்று ஒரு மாதிரியாக உணர்ந்தாள் சசிரேகா. அதோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய பட்டும் படாத ஜாடை பேச்சிலும் விலக்கி தூர நிறுத்தி வைத்திருந்த பார்வையிலும் அவர்கள் தன்னை வேண்டாத விருந்தாளியாக நடத்தியதையும் சசிரேகாவால் புரிந்து கொள்ள முடிந்தது. அதை கணவனும் கண்டு கொண்டதை சசிரேகா உணரவில்லை. அந்த அளவிற்கு சசிரேகாவின் மனதை வேறு எண்ணங்கள் ஆக்கிரமித்து கொண்டிருந்தன. அஞ்சலியுடைய தந்தையின் பேச்சை வைத்து பார்க்கும்போது தங்களுடைய திருமணத்திற்கு கணவன் அவர்களை அழைத்திருக்கிறான் என்பது தெளிவானது. பிறகு எதற்காக முதல் நாள் திருமண விஷயமே தனக்கு தெரியாத மாதிரி அஞ்சலி அப்படி நடித்தாள்? அப்படி அது மட்டும் உண்மையாக இருந்திருந்தால் சற்று முன்பு சொன்ன தனது தந்தையிடம் நமக்கு திருமணத்திற்கு எங்கே சொன்னார்கள் என்று மறைத்திருக்க வேண்டுமே. இதில் எது உண்மை? நிச்சயமாக கணவனின் மேல் எந்த தவறும் இல்லை. அஞ்சலிதான் வேண்டுமென்றே விளையாடி கொண்டிருக்கிறாள் என்று மனதிற்குள்ளேயே நினைத்து கொண்டாள் சசிரேகா. சரி, நாங்கள் கிளம்புறோம் அங்கிள் என்று கணவனின் வார்த்தைகளில் தான் நடப்புக்கு வந்தாள் சசிரேகா.
அவர்களிடம் விடை பெற்று கொண்டு பிரீத்தியும் சசிரேகாவும் பேசிக்கொண்டே வெளியே வர, அவர்களுக்கு முன்பு சுந்தருடன் பேசிக்கொண்டே சென்றிருந்த அஞ்சலி சுந்தருடன் காரில் முன் சீட்டில் ஏறி அமர்ந்திருந்தாள். அதில் யாருக்குமே எதுவும் தவறாக படவில்லை. என்றாலும் அண்ணன் தங்கை இருவரும் அறியாதவாறு பின் சீட்டில் பக்கவாட்டில் அமர்ந்திருக்கும் தன்னை ஒரு ஏளன சிரிப்புடன் திரும்பி பார்த்த அஞ்சலியின் செய்கையில் ஆச்சரியத்தின் எல்லைக்கே சென்றிருந்தாள் சசிரேகா. அதோடு தன்னுடைய வியூகம் சரியானதுதான் என்பதை உணர்ந்து கொண்டாள் சசிரேகா. ஒரு வழியாக கோயிலுக்கு வந்து சேர்ந்த பிறகுதான் அவளால் தன்னுடைய எண்ண ஓட்டத்தை வேறு திசைக்கு திருப்ப முடிந்தது. ஆனால் அதற்கும் ஆயுள் சொற்பம்தான் என்பதை அதற்கு பிறகுதான் உணர்ந்தாள். ஏனென்றால் அஞ்சலி தானாக சரியான பாதையில் சிந்திக்க முயன்றாலும் அதற்கு விடாமல் இந்துமதி அவளை மேலும் மேலும் குழப்பி கெடுத்து கொண்டிருந்தாள். அதன் விளைவாக அஞ்சலி தனது கணவனிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்வதும் தெரிந்தது. கூடவே இப்பொழுது பார்த்தாயா என்பதை போன்ற அஞ்சலி இந்துமதி இவர்கள் இருவருடைய பார்வைகளும் மிகுந்த எரிச்சலையே கோவிலுக்குள் தனக்கு வரவழைத்து கொண்டிருந்தது. கூடவே சை என்று மனம் வெறுத்து போயிருந்தாள் சசிரேகா. ஆனால் கடைசியாக இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து கணவனின் மேல் மிகுந்த கோபத்தை வரவழைத்தது. அதையே இவர்கள் இருவரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பதும் புரிய முயன்று தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள் சசிரேகா. வெகுளியான தனது அன்பு மனைவியின் மனதை குழப்புவதில் இந்துமதியும் அஞ்சலியும் சேர்ந்து செய்து கொண்டிருந்த அனைத்துமே சுந்தரின் கூர்மையான பார்வையில் விழவே செய்தன. மேலும் அவற்றை முழுமையாக உண்மையென நம்பிக்கொண்ட மனைவியின் அவஸ்தையை புரிந்து கொண்டவனுக்கோ சிரிப்புதான் வந்தது. அசடு அசடு என்று சசிரேகாவை செல்லமாக மனதிற்குள்ளேயே திட்டிக் கொண்டான் சுந்தர். உலகமே வந்து இல்லாததையெல்லாம் சொன்னாலும் என்னை பற்றி உனக்கு தெரிந்திருக்க வேண்டாமா என்று இரவு மனைவியை ஒரு வழி செய்துவிட வேண்டும் என்று மனதிற்குள்ளேயே நினைத்து கொண்டிருந்தான் சுந்தர். தலைக்கு குளித்து தளர பின்னிய நீண்டு இடைவரை தொங்கிய கூந்தலும் கோபத்தில் சற்றே சிவந்துவிட்ட குழந்தைத்தனமான மனைவியின் முகமும் அவனை ஏதேதோ செய்து கொண்டிருக்க, அது கோவில் என்பதால் சுற்றி இருப்பவர்களுக்காகவும் அப்போதைக்கு மிகவும் முயன்று மனதை வேறு திசையில் செலுத்த ஆரம்பித்திருந்தான் சுந்தர். ஏற்கனவே குறுக்கு வழியில் யோசிக்கும் குணமுடைய அஞ்சலி இந்துமதியின் ஓதல் சற்று அதிகமாக போவதும் எப்பொழுதும் இல்லாத வகையாக தன்னிடம் மிகுந்த அசட்டுத்தனமாக நடந்து கொள்வதும் எரிச்சலை வரவழைத்தாலும் சுந்தர் அதை தான் கண்டு கொள்ளாதவாறு காட்டிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து கொண்டான். அத்தோடு இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் சிறு பிள்ளைத்தனமாக நடந்து கொள்ளக்கூடாது என்று அஞ்சலியை தனிமையில் எச்சரிக்க வேண்டும் என்றும் நினைத்து கொண்டான் சுந்தர்.
தான் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட வேண்டும் என்று நினைக்க நினைக்க இந்துமதியும் அஞ்சலியும் சற்று அதிகமாக இடமெடுத்துக் கொள்வது சசிரேகாவுக்கு வெளிப்படையாகவே தெரிந்தது. குனிய குனிய குட்டுவார்கள் என்பது இதுதானோ என்று நினைத்தவளுக்கு கோபத்தில் உள்ளம் குமுறியது. கோவிலுக்கு வந்த இடத்தில் கூட கடவுளை தரிசிக்க விடாமல் என்ன இது என்று எரிச்சலும் சேர்ந்து கொண்டது. தனது அத்தை மும்முரமாக பொங்கல் வைப்பதற்கான வேலையில் ஈடுபட்டிருக்க தானும் சென்று அவருடன் நின்று கொண்டாள். கேஸ் அடுப்பில் செய்வதற்கே உடல் குனியாதவர்களான இந்துமதியும் அஞ்சலியும் விறகு அடுப்பில் மூன்று கற்களை வைத்து சாஸ்திரப்படி பொங்கல் வைக்க வேண்டியிருந்ததால் அவர்கள் அருகில் கூட வரவில்லை. தனது அத்தை சொல்லும் வேலைகளை செய்து கொடுத்து கொண்டே இருந்தவள் தனது மொபைல் ஒலிக்க எடுத்து பார்த்தாள். நித்யன் எதற்காக தன்னை அழைக்கிறான் என்று ஒரு வினாடி யோசித்தவள் உடனே போனை அட்டன் செய்து பேசினாள். சொல்லுங்க நித்யன், நல்லா இருக்கீங்களா? அப்படியா, இப்போ எப்படி இருக்காங்க? தயவு செஞ்சு இன்னொரு முறை போய் அம்மாவுக்கு ஏதாவது வேணும்னா கேட்டு கொடுக்க முடியுமா ப்ளீஸ் நித்யன் என்றாள் சசிரேகா. நான் இப்போ வெளியே வெளியே தான் நின்றுட்டுருக்கேன், வெளியே வந்தோடனே அம்மா கிட்ட சொல்லிடுறேன் என்று கேட்டுக்கொண்டவள் மேலும் சில முறை அவனுக்கு நன்றி சொல்லிக்கொண்டே ஃபோனை வைத்தாள். பொங்கல் பொங்கி வரப்போது, சீக்கிரம் வந்து அந்த அரிசியும் கரண்டியும் எடு என்று தனது அத்தை அழைக்க, இதோ வரேன் அத்தை என்று வேகமாக சென்று அவர் கேட்பதை எடுத்து கொடுத்தாள். கடவுள் எப்படி இவரிடம் நான் உடனே ஊருக்கு போக வேண்டும் என்று கேட்பது? கடவுளே, ஏன் இந்த சோதனை என்று மிகவும் தயங்கினாள் சசிரேகா. மேலும் சிறிது நேரத்தில் பொங்கல் வைத்து பூஜையும் முடிய அனைவரும் அங்கு கோவிலில் இருக்கும் டைனிங் ஹாலிலேயே காலை உணவை முடித்து கொண்டனர். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக சந்தோஷமாகவும் கேலி பேசிக்கொண்டும் இருக்க, தான் மட்டும் இப்படி எதையோ பறி கொடுத்தாற் போல இருக்கிறோமே என்று சசிரேகாவுக்கே ஒரு மாதிரியாக இருந்தது. நேற்றிலிருந்து அங்கு ஊரில் அவளுடைய தாய்க்கு சற்று உடல்நலம் சரியில்லை என்று சொல்லத்தான் நித்யன் அழைத்திருந்தான். பெரிதாக ஒன்றும் இல்லை, அதனால் சசியிடம் சொல்ல வேண்டாம், அவள் தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக் கொள்வாள் என்று தனது தாய் சொன்னதையும் நித்யன் சேர்த்தே சொல்லியிருந்தான் சசிரேகாவிடம். என்னதான் நித்யனும் இருக்கிற பிரச்சனையை மிகவும் குறைத்து காட்டி சொல்லியிருந்தாலும் சசிரேகாவின் மனதிற்குள் ஏதோ ஒரு இனம் புரியாத பயம் தோன்றி அவளை வதைக்க ஆரம்பித்திருந்தது. சற்று தூரத்தில் நின்று பேசிக்கொண்டிருந்த கணவன் தன்னை நோக்கி வருவதைக் கண்டாள். கூடவே அஞ்சலியும் அவனை உரசிக்கொண்டே வந்தாள். இவன் மட்டும் அப்படி என்ன பெரிய ஒழுங்கு, வரட்டும், பேருக்கு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு உடனே தனது தாயை பார்க்க கிளம்பிவிட வேண்டும் என்று மனதிற்குள்ளேயே சொல்லிக்கொண்டாள் சசிரேகா.
அதற்குள் மிக அருகிலேயே வந்து விட்டிருந்தவன், என்னடா சசி, ஏன் பார்க்க ஒரு மாதிரி இருக்க என்று மனைவியை பார்த்து கேட்டான். தனது கேள்விக்கு பதில் சொல்லாமல் அதே சமயம் தன்னை சாதாரணமாக காட்ட முயலும் மனைவியின் செய்கையில் மீண்டும் என்னம்மா என்று கேட்டான் சுந்தர். கணவனின் கேள்விக்கு தான் பதில் சொல்லத்தான் வேண்டும் என்று தோன்றினாலும் அவனது தோளை பிடித்து தொங்காத குறையாக உரசிக்கொண்டே நின்றிருக்கும் அஞ்சலியின் மீதும் அவளுக்கு அந்த அளவுக்கு இடம் கொடுத்திருக்கும் கணவனின் மேலும் எரிச்சல் வர எதுவும் பேசாமலேயே நின்று கொண்டிருந்தாள் சசிரேகா. என்ன புதுசு புதுசாக நாகரிகங்கள்லாம் நீங்கள் நிறைய கற்றுக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கு. அதை நான் அப்படியே உங்களுக்கு திருப்பி கேட்கலாம்லங்க. எதுவும் பேசாமல் மனைவியை பார்த்தான் சுந்தர். எல்லாரும் இப்படியே லஞ்சுக்கு அஞ்சலி வீட்டுக்கு போகிறோம் தெரியும் தானே சசி என்றான் சுந்தர். போயிட்டு வாங்க அப்ப நீ. நான் அம்மாவை பார்க்க போகணும். ஏன் திடீர்னு? அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அதான். தாராளமாக போ, ஆனால் விருந்துக்கு போயிட்டு அதுக்கப்புறமா கிளம்பு. இன்னைக்கு சண்டே தானே, முடிஞ்சால் நானும் உன் கூட வர்றேன். இல்லை நான் இப்பே போகிறேன், அம்மாவை உடனே பார்க்கணும். சரி என்று கணவனின் குரலில் இருந்த கோபம் வெளிப்படையாகவே தெரிய சசிரேகாவுக்கும் கஷ்டமாகவே தான் இருந்தது. அப்படி என்ன அநியாயமாக கேட்டுவிட்டோம்? உடம்புக்கு முடியாமல் இருக்கும் தாயை பார்க்க போவதற்கு கூட தனக்கு உரிமை இல்லையா என்று சசிரேகாவின் உள்ளம் பொறுமியது. அஞ்சலி வீட்டுக்கு நீ இப்ப என் கூட வரத்தான் போற. அங்கிருந்து வேணும்னா சீக்கிரம் கிளம்பிக்கோ. இல்லைங்க நான் வரல. வந்துதான் ஆகணும். இல்லை என்னால் அங்கே வர முடியாது, கம்பல் பண்ணாதீங்க. தனது மனைவியை கூர்ந்து பார்த்தவன், இதுதான் உன் முடிவா என்று கேட்டான். ஆமாம் என்று மனைவியிடமிருந்து பட்டென்று ப வந்த பதிலில் சரி கிளம்பு என்றான். அடுத்த வினாடியே ஆனால் திரும்பி இங்கே வராத என்றான் சுந்தர். அப்படி சொன்னவன் உடனே அந்த இடத்தை விட்டு செல்ல, ஓ பின்னால் சென்று கெஞ்ச வேண்டும் என்று எதிர்பார்க்கிறானோ என்று ஏளனத்துடன் நினைத்தாள் சசிரேகா. அடடா பாவம், அவளது தாய்க்கு என்னவாயிற்றோ என்ற பரிதாபம் வேண்டாம், ஆனால் சற்று அனுசரணையாக பேசக்கூடவா முடியாது? அதற்கு பிறகு தனது தாயை உடனே பார்த்தாக வேண்டும் என்ற எண்ணம் புழுவை போல சசிரேகாவின் மனதை அரிக்க ஆரம்பித்திருக்க, முதன்முறையாக கணவன் தன்மேல் கோபப்பட்டது வேறு கடைசியாக மிஞ்சியிருந்த கொஞ்ச நஞ்ச நிம்மதியையும் சேர்த்து கெடுத்திருந்தது. என்னம்மா அம்மாவுக்கு என்னாச்சு என்று தன்னுடைய மாமா கிருபாகரன் வர கலக்கத்தை மனதிற்குள்ளேயே மறைத்து கொண்டு, கொஞ்சம் உடம்புக்கு முடியலன்னு பக்கத்து வீட்டிலேருந்து கூப்பிட்டாங்க மாமா என்றாள் சசி.
சுந்தர் கோபத்தில் சொன்னதெல்லாம் மனசில் வச்சுக்காதம்மா என்றவர் டிரைவரை காரை எடுக்க சொல்லி உடனே கிளம்பி சென்று தாயை பார்க்குமாறு மருமகளிடம் சொன்னார். முடிஞ்ச அளவுக்கு அம்மாவை அதே காரில் அழைச்சிட்டு வந்துடுமா, இங்கே ஏதாவது பெரிய ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் என்றார் கிருபாகரன். சரிங்க மாமா, அங்கே போய் அம்மாவை பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம் என்று சசிரேகா சொல்லி கொண்டிருக்க, வாமா நானும் உன் கூட வர்றேன் என்று வந்தான் அவளுடைய கணவன். ஆனால் கல்லாக இறுகியிருந்த கணவனின் முகம் மேலும் மனதை காயப்படுத்த, வேண்டாம், உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம், நான் டிரைவர் கூடவே போய்க்கிறேன் என்றாள். உணர்ச்சி துடைத்த முகத்துடன் மனைவியை சில வினாடிகள் பார்த்தவன் பிறகு எதுவும் பேசாமலேயே சென்று விட்டான். கணவனாக இறங்கி வந்தும் இப்படி ஆகிவிட்டதே, பேசாமல் அவன் கேட்டதும் நாமும் சரி என்று சொல்லியிருக்கலாமோ என்று சசிரேகாவின் மனம் தவிக்க ஆரம்பித்திருந்தது. ஆனால் அடுத்த வினாடியே தாயின் நினைவு வந்து மீண்டும் மனதை கலங்க வைத்திருந்தது. தொடர்ந்து வந்த இரண்டு மணி நேரங்களில் தாய் வீட்டை அடைந்திருந்தாள் சசிரேகா. வீட்டிற்குள் காலடி எடுத்து வைக்கும் போதே நெஞ்சம் படபடவென்று அடித்து கொள்ள சத்தம் செய்யாமல் கட்டிலில் படுத்திருந்த தாய் அருகில் சென்றாள். யாரோ வரும் அரவம் கேட்டு திரும்பி பார்த்த சுகந்தி திடீரென அங்கு மகளை கண்டதும் மலர்ந்த முகத்துடன் வரவேற்றார். வாமா சசி, மாப்பிள்ளை எங்கம்மா? மிகவும் மெலிந்து கட்டிலோடு கிடந்த தாயை கண்டதில் நெஞ்சு கூட காலியாகி விட்டார் போல இருந்தது சசிரேகாவுக்கு. ஆனால் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் தாய் தன்னிடம் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னாள். அவர் வரலம்மா, நான் மட்டும்தான் வந்தேன். ஏம்மா? அவருக்கு வேற முக்கியமான வேலை இருக்குதுமா, அதான் அவர் வரல. அதனால தான் அவருக்கு அந்த வேலை முடிஞ்சதும் சேர்ந்தே வந்திருக்க வேண்டியது தானே. தொடர்ந்து சில வாக்கியங்களை கோர்வையாக பேச பேசவே தனது தாய் மிகவும் சிரமப்படுவது புரிந்தது. திடீர்னு உங்கள் ஞாபகம் ரொம்ப வந்துடுச்சுமா, அதனால தான் நான் உடனே கிளம்பி வந்தேம்மா. இருந்தாலும் மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு வர வேண்டியதானம்மா. என்னம்மா நீங்கள், அப்போ நான் வந்ததில் உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா? அதுக்கு சொல்லலாமா, என்னவோ உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து பார்க்கணும் போல மனசுக்கு தோணுச்சுமா என்றாள் சுகந்தி. கணவனுக்கும் தனக்கும் ஏதோ பிரச்சனை என்பதால் என்பதால் தான் தனியாக வந்திருப்பதாக தனது தாய் நினைத்து கொண்டாரோ என்று சசிரேகா மனதிற்குள்ளேயே நினைத்து கொண்டாள். அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா என்று தாய்க்கு எப்படி புரிய வைப்பது? ஆனால் கடைசியில் கிளம்பும் போது தன்னை பார்த்த கணவனின் கோபமான இறுகிய முகம்தான் அந்த நேரம் பார்த்து துரதிர்ஷ்டவசமாக நினைவுக்கு வந்தது சசிரேகாவுக்கு. இனி அடுத்த பார்வையில் தொடர்வோம்.